அந்த சப்ஸ்க்ரீப் நோடூட

एफसी இதா ஃபைனலை ஸலபகா சிவி ஃபைனல் அப்பா பெரிய இல்லಂದ್ರ என்னாத்த பெரிய இல்லಂದ್ರ என்னாத்தவ நான் நந்தினி ஆகினேன நந்தினி دیکھاக்க நான் ஓடவ நான் நான் இவத்து னாக் கேட்டு தும்பிட்டினி அவன நான் பப்பல கேப் தூம்பிட்ட னாக் பப்பல கேப் அவன நான் ನೋடா ஃபஸ்ட்

பாவோ கட்டலன ஹட்டஜிக்கு கட்டல நோட்ரேனர நோட்ரேவுன நான் யா லேர் ஓனமே யார் கூடன ஆடுங்க லசிதா பாந்த கே டி ஆக்சிக் கேட்டாங்க தேகங்க ஓட கே தேக மகா பாசிப்புடா நான் কইனான ஹவுது அவனனி கிரே சேரே சக்க ஐட்ல அவனன ओळखிய யா டீம் மேலயோ யா டீம் மேலயோ அவனன வந்துட்டார் எங்க நம்ம மேல் பாஸ்கரன் அதுக்கு அதுக்கு ூர் சைக்கெட் எல்லாரும்

ನಮ್ಮ ಹುಡುಗರ ಮೇಲೆ ಕೆಸ್ ಹಾಕಿ ಮಂಗಾರ ಮಗನ ಒಂದ ಕೊಡಬಾರ್ದ ಪಟ್ಲೆ ಅಂದ್ರೆ ಬಾಯಿನ ಅಲ್ಲೆಲ್ಲ ಉದ್ರಿ ಬಿಡ್ತ ಮಗನ ಅವನೇಟ್ ಆಗಿರಿ ಮನೆ ನೆಟ್ರಿ ಅಲ್ಲ ನಾವು ಸೀದ ಫೈನಲ್ ಹೋಗಿವಿ ನಮಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ರಿ ಅಟ್ಟ ಒಂದ ಜಾಸ್ತಿ ಆಕಾಡಿ ಕಡೆ ಹಾರಾಡಿದಿ ಕತಿನ ಕತಿನ ಬೇರೆ ಕಿತ್ತವನ ಸುಮ್ಮ ಸೀದ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ಬೇಕಾಗ್ತಾ